வணக்கம் மக்களே, வணக்கம் மக்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க, நன்றாக இருக்கிறீர்களா மக்களே? இன்று நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, என்னுடைய சேனலில் ஒரு குட்டி கதை ஒன்று சொல்ல போகிறேன். என்ன கதை சொல்லலாம், யாருக்காக சொல்லலாம் என்பதை பார்ப்போமா? நான் இன்னைக்கு சொல்ல போகிறது நம்மளுடைய குட்டீஸ்களுக்காக தான் சொல்ல போகிறேன். குட்டீஸ்கள் இருக்காங்கல்ல, டுவெல்த்து டென்த்து முடித்த அனைத்து குட்டீஸ்களுக்கும் முதல்ல வந்து எல்லா வெற்றி பெற்ற அனைத்து குழந்தைகளுக்கும் நன்றி. வெற்றி பெறாத குழந்தைகளுக்கும் வாழ்த்துக்கள். சாரி, நன்றி சொல்லிட்டேன், வாழ்த்துக்கள். வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கும் வாழ்த்துக்கள். நான் வந்து சமூக வலைத்தளத்தில் நான் ஒரு பதிவை பார்த்தேன் மகள் மக்களே, நெகிழ்ச்சியாக இருந்தது. தன்னுடைய குழந்தை அனைத்து பாடத்திலும் தோல்வியுற்றாலும் அந்த தோல்வியை ஒரு பொருட்டாக நினைக்காமல் அந்த மகனுக்கு கேக்கு வெட்டி அந்த மகனை பாராட்டினர். அந்த செய்தியை நான் படித்ததும் மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தது மன மக்களே. தோ தோல்வியினாலே தன்னுடைய மகன் தோல்வி அடைந்து விட்டான் என்று அவர்கள் துவண்டு விடாமல் அவர்களுடைய மனதில் மிக அவர்களை பார்க்கும்போது அவர்களுடைய முகத்தில் மிகுந்த ஒரு மகிழ்ச்சி காணப்பட்டது. ஆம் ஆம் மக்களே, தோல்வியை கண்டு துவண்டு விடக்கூடாது. அந்த குட்டீஸ்களுக்காக தான் அந்த கதையை நான் சொல்ல வரேன். ஓகேவா? அந்த நிகழ்ச்சியை பார்த்து தான் உண்மையிலே என் மனசு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நம்முடைய குழந்தைகளையும் குழந்தைகளும் நாளைக்கு வெற்றி பெற்றாலோ தோல்வி அடைந்தாலோ அதுக்காக நாம் மனம் வருத்தம் அடையக்கூடாது என்கிற அந்த மனப்பக்குவம் அந்த நிக அந்த நிகழ்வு வாயிலாக எனக்கு கிடைத்தது. அதை நான் இன்னைக்கு அதே மாதிரி அந்த குழந்தைகளுக்கு நானும் என்று நான் ஒரு சின் சின்ன கதை மூலமாக அவங்கக்கிட்ட அவங்களுக்கு கதையை மூலமாக அவங்களுக்கு தோல்வியை கண்டு துவண்டு விடாதீர்கள் என்று கூற விரும்புகிறேன். ம் என்ன கதை என்று பார்ப்போமா? இது வந்து ஒரு கதை, குட்டி கதை தான். சிலந்தியிடம் கற்றுக்கொண்ட அரசன். ஒரு அதாவது இரு நாட்டு போர் நடந்துட்டு இருக்கு மக்களே. இரண்டு நாடுகளுக்குள்ள அரசன், இரண்டு நாட்டு அரசர்களுக்கிடையே போர். அப்போ போரில் வந்து ஒரு நாடு வந்து பெரிய நாடு, அவர்கள்ட்ட நல்ல போர், நிறைய போர் வீரர்கள் இருக்கிறார்கள். அப்போ பலம் மிகுந்த நாடு. இன்னொரு நாடு சிறிய நாடு. அப்போ இந்த மாதிரி இரு நாட்டுகளுக்கு நாடுகளுக்குள்ளே போர் நடக்கும்போது அது பலமிக்க நாடு, போர் பலம், ஆட்பலம், நல்ல பலம் கொண்ட நாடு வெற்றி பெற்றது. இந்த சிறிய நாட்டு தலைவன் தோல்வி அடைகிறான். அப்போது இந்த அந்த வெற்றி பெற்ற மன்னன் என்ன சொல்கிறார் என்றால், தோல்வியடைந்த மன்னனை கொலை செய்ய வேண்டும், எங்கிருந்தாலும் அவனை பிடித்து வாருங்கள் என்று கட்டளையிடுகிறார். அந்த டைமு அந்த நேரத்தில் அந்த அரசன் ஓடி ஒளிகிறான். ஒரு காட்டினுள் ஒரு குகையினுள் ஓடி ஒளிகிறான். அந்த குகையினுள் ஓடி ஒளிந்து ஓய்வெடுத்து கொண்டிருக்கும் போது அங்கு ஒரு சிலந்தி, அழகான ஒரு சிலந்தி அமர்ந்திருந்தது. அந்த சிலந்தி என்ன செய்து கொண்டிருந்தது தெரியுமா? அந்த சிலந்தி அழகாக கூடு கட்டி கொண்டிருந்தது. அந்த கூடு, சிலந்தி கூடு பார்த்துருக்கீங்களா? அது ஒரு ஸ்கேல் இல்லை ஒரு மெஷர்மெண்ட்டு எதுவுமே எடுத்து அளவுகோல் எடுத்து தான் அந்த கூடை கட்டுறது, அந்த வலை பின்னுறது அது கிடையாது. ஆனால் அப்படியே பக்காவாக அழகாக இத்தனை சென்டிமீட்டர், இத்தனை இது அகலம், இத்தனை நீளம், இந்த அந்த மாதிரி இத்தனை உயரங்கிற மாதிரி அழகாக பக்காவாக அது வந்து வலை பின்னுறதை பாருங்கள், ரசிச்சு ரசித்து பாருங்கள், அது தெரியும் அதனுடைய அந்த அதனுடைய ம அழகு. அந்த மாதிரி ஒரு சிலந்தி கூடு கட்டி கொண்டு இருந்தது. கூடு கொண்டு அந்த வலை பின்னி கொண்டு இருந்தது. அந்த வலையிலிருந்து பல முறை அது வந்து வலையிலிருந்து கீழே அறுந்தறுந்து விழுந்தது. ஆனாலும் எடு திரும்பவும் திரும்பவும் எழுந்து அந்த வலையை பின்னி கொண்டிருந்தது. ஆனால் அதை அதை பின்னி வெற்றிகரமாக முடித்து விட்டது. அதை கவனித்த அரசன், என்னடா நாம் வந்து ஒரு ஆறறிவு படைத்த மனிதன், அதுவும் மாபெரும் அரசன், நாம் வந்து இந்த சாதாரண இந்த சிலந்தி இவ்வளவு அழகாக அந்த வலையை பின்னுகிறதே, நாம் எதற்காக பின்னி எவ்வளோ எத்தனை தடவை கீழே விழுந்தாலும் அது எந்திரி எழுந்து எழுந்து திரும்பவும் அதனுடைய வேலையை செய்து அது வெற்றி அடைந்து விட்டது. அப்போ தோல்வி வந்து ஒரு பொருட்டல்ல, தோல்வி அடைந்து விட்டோம் என்று துவண்டு விடக்கூடாது. நாமும் இந்த சிலந்தியை மாதிரி நாமும் முயற்சி செய்ய வேண்டும். அரசன் புறப்பட்டான் வீரமென வெளியே புறப்பட்டு தனக்கான போர் வீரர்களை சேர்த்து படைபலத்தை மிகுந்த சக்தி கொண்ட படைபலமாக மாற்றி அந்த நாட்டு மன்னரிடம் போர் தொடுகிறான். போர் தொடுத்து வெற்றியும் பெறுகிறான். அப்போது இந்த கதையிலிருந்து என்ன தெரிகிறது என்று, அரசன் அந்த நேரம் வெற்றி பெற்ற நேரம் அந்த சிலந்தியை நினைத்து பார்க்கிறார். என்னவென்றால், அந்த சிலந்தியிடமிருந்து நான் கற்றுக்கொண்டது இன்று எனக்கு இப்போது எனக்கு மிகுந்த ஒரு சக்தியை அளித்திருக்கிறது, வெற்றியை கிடைத்திருக்கிறது. மேலும் தோல்வியை கண்டு நம்ம துவண்டு விடாமல் வெற்றி அடைவோம் என்ற நம்பிக்கையில் அடுத்த படியை நோக்கி முன்னேறி நம்முடைய பாதங்களை முன்னே வைத்து கொண்டு நகர வேண்டும். மூவ் ஆன் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக அரசன் புரிந்து கொண்டான். இந்த கதையிலிருந்து நான் உங்களுக்கு குழந்தைகளுக்கு சொல்கிறது என்னன்னா, தோல்வி வரும். நிறைய குழந்தைங்க சில வீட்டில் சாஃப்டாக பேசுகிறதுனாலே என்னன்னு தெரியல, ஸ்கூலில் கொஞ்சம் ஹார்டாக டீச்சர்ஸோ யாராவது பேசிட்டாங்கன்னா சூசைட் பண்ணுறது, இல்லை தோல்வியை கண்டு பயந்து போய் சூசைட் பண்ணுறது, தற்கொலைங்கிற எண்ணம் இதெல்லாம் வரக்கூடாது. அந்த குழந்தைகளுக்கு இந்த அறியாத பிஞ்சு வயதில் ஏற்படுகிற சில பருவ சில மாற்றங்கள்னால சில தவறுகள் நடந்தாலும் அதை பார்த்து தவறுகள் நடக்காமல் பார்க்கணும். அதே சமயம் அதை பார்த்து பயந்து போய் தற்கொலை என்ற முடிவுக்கு போகிறது தப் தவறு. எதையும் தாங்கும் இதயம் கண்டிப்பாக எல்லா குழந்தைகளுக்கும் இருக்க வேண்டும். மேலும் இந்த துவ தோல்வியை கண்டு துவண்டு விடக்கூடாது. மாவீரர் அலெக்சாண்டர் பார்த்தீங்கன்னா அவர் கதையை கொஞ்சம் படித்து பாருங்கள், நிறைய புரியும். அவரும் அப்படிதான் பலமுறை தோல்வியுற்றார். ஆனால் கடைசியில் அவர் வெற்றி பெற்று பெறுவேன் என்று அவரை பயங்கரமாக கேலி கிண்டல்லாம் செய்வாங்க. ஆனாலும் அவர் அது வந்து பொருட்படுத்தாமல் வெற்றி பெற்றார். மாவீரர் என்கிற பதவி பேரையிட அவர் மாண்டார். அதனால் இளைஞர்களே, இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் வந்து தோல்விகள் கண்டு துவண்டு விடாமல் அடுத்ததாக நாம் வெற்றிக்கு என்ன வழி செய்ய வேண்டும் என்கிறத நம்ம அதை தேடி அதை தேடி தேடி தான் ஓட வேண்டுமே தவிர, தோல்வி அடைந்து விட்டோம் என்று ஒரு மூலையில் உட்கார்ந்து அழுகிறது அந்த மாதிரி செயல்களை செய்யக்கூடாது. கண்டிப்பாக வெற்றி நிச்சயம், வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய பேர், சில பேர் வந்து யூபிஎஸ்சி தேர்வில் எல்லாம் பலமுறை எழுதியிருக்கேன், அஞ்சு வாட்டி எழுதியிருக்கேன், அட்டம்ப்ட் பண்ணியிருக்கேன், அஞ்சு five times attempt, ten times attempt அப்படிலாம் எழுதி தான் நான் ஹார்ட் ஒர்க் கூட தான். அதுதான் அது வந்து சக்ஸஸ் தான். அது வந்து எடுத்த உடனே ஒரு குழந்தை ஒரு வயசான உடனே குழந்தை எந்திரிச்சு ஓடவும் செய்யாது, நடக்கவும் செய்யாது, எதுவும் பண்ணாது. படிப்படியாக தான் எல்லாமே இருக்கும். சில பேர் வந்து ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே பண்ணுவாங்க. ஆனால் இந்த தோல்வி அடைகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் மக்களே. தோல்வி அடையும் ஃபஸ்ட் அட்டம்ப்டில் பண்ணுற வெற்றி பெற்றவனோட தோல்வி அடைந்து நாலு தடவை அஞ்சு தடவை படிக்கிறவனுக்கு சம நாலேஜ் இருக்கும். அவன் வந்து என்ன பண்ணால் பலமுறை அதை வந்து படித்து படித்து அவனை விட அன்னைக்கு வெற்றி பெற்றவனை விட ஃபஸ்ட்டு அட்டம்ப்டில் வெற்றி பெற்றவர்களும் நல்லது தான், அவங்கள விட நல்ல நாலேஜ் வந்து இவங்கக்கிட்ட இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அதனால் தோல்வியை கண்டு துவண்டு போகாத போகாமல் இருங்கள் இளைஞர்களே, மாணவர்களே, மாணவ செல்வங்களே. வெற்றி கண்டிப்பாக உங்கள் பக்கம். நல்ல முயற்சி செய்யுங்க, நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். நல்ல குடிமகன்களாக இருங்க. அந்த குடிமகன் இல்லை மக்களே, நல்ல குடிமகனாக இருக்க என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தோல்வியை கண்டு துவண்டு விடாதீர்கள். வெற்றி நிச்சயம், வெற்றி நம் கையில் இருக்குது. நாம் அதை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறது நாம தான் முடிவு செய்யணும், மற்றவங்க இல்லை, நம்ம நமக்குள்ளே கேட்கணும். ஓகே, நன்றி, வணக்கம்.